கார் பந்தயம் நிறைவு பெற்றிருக்கு. உங்களுடைய கருத்து மேடம்?
அதாவது இந்த ஃபார்முலா ஃபோர் கார் ரேஸ் அப்படிங்கிறது பணக்கார விளையாட்டுங்க. பணக்கார விளையாட்டை இங்கே நடத்தி அதன் மூலமாக நம்ம மாநிலம் செழிப்பாக இருக்குது அப்படின்னு காண்பிக்கணும் அப்படிங்கிறது ஒரு விளம்பரமாகத்தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா இன்றளவிலையும் பசியோடையும் பட்டினியோடையும் தெருவோரங்களில் படுத்து கிடக்கிற மக்கள் இருக்கும்போது இந்த கார் ரேஸ் நடத்தணுமானா தேவையில்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டால் ஒரு சர்க்கியூட் ரோடு அமைக்கிறாங்களாம், அந்த ரோட்டுக்கு நாற்பது கோடி ரூபாய் செலவு பண்ணுறாங்க இந்த நிகழ்வு நடத்துறதுக்கு. ஆனால் இன்றைக்கு பாருங்கள், இன்னைக்கு பட்டியலின மக்களுக்கு அவ்வளவு பிரச்சனைகள். இன்று கூட பஞ்சம் நில மீட்பு விவகாரம் குறித்து இங்கே நாங்கள் சேலம் அரூர்லாம் வந்திருக்கோம். அப்போ பார்க்கும்போது அவர்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு ஒரு குழு அமைத்து அதற்காக செலவிடலாம். அரசு பள்ளிகளில் ஃபார்முலா சொல்லிக் கொடுக்கறதுக்கு டீச்சர்ஸ் இல்லாத பற்றாக்குறை, கிட்டத்தட்ட இருபதாயிரம் காலி பணியிடங்கள் அரசு பள்ளிகளில் நிரப்பப்படாமல் இருக்குது. ஆயிரம் தலைமை ஆசிரியர்கள் நிரப்பப்படாமல் அரசு பள்ளிகள் நடைபெறுது. அப்போ மாணவர்களுடைய கல்வி அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இதையெல்லாம் நோக்கி நகர வேண்டிய இடத்துல இருக்கும்போது அடிப்படையாக பல்வேறு விதமான பிரச்சனைகள் நான் சொல்லிக்கொண்டே போகலாம். ஊட்டச்சத்து குறைபாடுல இறக்கும் குழந்தைகளின் எண்ணிக்கை அதிகமாயிடுச்சு. அரசு மருத்துவமனைகளோட தரம் குறைந்து கொண்டு வருகிறது. அங்க மருத்துவமனையில வேலை பார்க்கக்கூடியவர்கள்லாம் போய் சலீன் போடுறதும், அங்க போயிட்டு ஒரு பிரசவம் பார்க்கறது கூட ஒரு மகப்பேறு மருத்துவர் இல்லாம அங்க யார் பார்க்கறா? நர்ஸு கூட பார்க்கலங்க. அதற்கும் கீழே துப்புரவு பணியாளர்கள் கூட போய் பிரசவத்திற்கு கூட நிற்கிற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு. இதையெல்லாம் களைய வேண்டிய இடத்துல இருக்கிற தமிழகம் இன்னைக்கு ஃபார்முலா ஃபோர் கார் ரேஸ் பந்தயம் நடத்தி என்ன செய்ய போறாங்க சொல்லுங்க? நாணயம் வெளியிடுவதற்கென்றால் நீங்கள் ராஜ்நாத் சிங் அவர்களுக்கு ஒரு போன்ல சொன்னாலே அவர் வர்ற அளவுக்கு இருப்பாராம். ஆனா இங்க நீட்டு பிரச்சனைக்கோ அல்லது காவிரி பிரச்சனைக்கோ அல்லது மற்ற பிரச்சனைகளுக்கோ மத்திய அரசு வந்து உங்களுக்கு க உங்களுக்கு வந்து நீங்க கேட்கறத செஞ்சு கொடுக்க மாட்டாங்களாம். என்ன விதமான நாடகம் இது? விளையாடுகிறீர்களா? நீங்க பாஜகவை எதிர்க்கிறீர்கள்ங்கிறீங்க, மேடை போட்டு ஒருவரை ஒருவர் புகழ்ந்து கொள்றீங்க. அப்ப எந்த இடத்துல மக்கள் முழுவதுமாக திமுக மீதான ஒரு நம்பிக்கையை இழந்துட்டாங்க. சென்ற முறை அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளையும் நிறைவேற்றவில்லை. மக்களை நோக்கி, அரசு ஊழியர்கள் நோக்கி, தற்காலிக தற்காலிகமாக பணியிட தற்காலிக ஊழியர்கள்லாம் பாருங்க, உங்களுக்கெல்லாம் நாங்கள் பணி நிரந்தரம் செய்து விடுவோம் என்று பொய்யான வாக்குறுதிகளை அள்ளி இறைத்து ஆட்சிக்கு வந்துட்டு இன்று திமுக முழுவதுமாக தங்களை வளர்த்துக் கொள்வதற்கான, தன் குடும்பத்தை வளர்த்துக் கொள்வதற்கான வருமானத்தை நோக்கிய ஒரு ஆட்சியை செய்து கொண்டிருக்கிறார்கள். எல்லா துறைகளிலுமே லஞ்சம் தாங்க முடியல. கள்ள இங்கே கள்ளத்தனமாக ஒன்று ரெண்டு நடக்கலைங்க, நடப்பது எல்லாமே கள்ளத்தனமா இருக்கு. போதைப் பொருள் புழக்கம் அதிகமாயிட்டு மாணவர்கள் மத்தியில கல்லூரியில போதைப் பொருள் புழக்கம் அதிகமாகி பல்வேறு விதமான அசம்பாவிதங்களை நம்ம சந்திச்சுக்கிட்டு இருக்கோங்கிறது வேதனையான ஒன்றாக நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இதையெல்லாம் நீங்கள் சரி செய்து போதையிலிருந்து எப்படி வந்து நம்ம தமிழகத்தை மீட்கணும், டாஸ்மாக எப்படி கட்டுப்படுத்தணும், டாஸ்மாக குறைக்க என்ன வழிமுறை இருக்கு, இளைஞர்கள் சீர்குலைந்து போறாங்களேன்னு சொல்லி உதயநிதி இளைஞர் மேம்பாடு குறித்து சிந்திக்காம ஒரு ஒன்பதாயிரம் ரசிகர்களுக்காக பல லட்சம் பேர் ரெண்டு நாள் சிட்டியே ஸ்தம்பிச்சுட்டுங்க. இன்னைக்கு சென்னை மாநகரம் இரண்டு நாளாக இவங்க கார்பரேட் பல நோயாளிகள், வயதானவங்க இவர்கள் எல்லாம் சிரமப்படும் வகையிலெல்லாம் இந்த நிகழ்வு நடத்த வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்க அதற்கான காலம் வரும். எங்களுடைய பிரச்சனைகள்லாம் தீர்த்து விட்டு பிறகு நடத்த வேண்டிய விஷயத்தை நீங்க இப்போ நடத்தணும்னு அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
ராதிகா.
அதாவது காலம் கடந்து இந்த பெண்கள் வந்து வெளியில வந்து சினிமா துறையில இப்படி நடக்குது அப்படி நடக்குதுன்னு சொல்றதுனால நாம் அவர்கள் மேல ஒரு கேள்வியை வைக்கிறோங்க. என்னன்னா, அவர்கள் குறிப்பிட்ட சம்பவம் சாதாரணமானதல்ல. ஒரு கேரவனுக்குள்ள உடை மாற்றும் போது, அதுவும் குறிப்பாக நடிகைகள் உடை மாற்றும் போது அதை ரகசிய கேமரா வைத்து அங்கே ஆண்கள் பார்த்து சிரித்து கொண்டிருந்தார்கள். அதை நான் பார்த்தேன். அதை பார்த்து விட்டு மற்ற நடிகைகளுக்கு நான் அலர்ட் கொடுத்தேன். நீங்கள் இங்கே உடை மாற்றாதீங்க, இந்த கேரவனில் மாற்றாமல் அறைக்கு போய் ஹோட்டல் அறைக்கு போய் மாற்றிக்கொள்ளுங்கள்னு நான் வந்து அவர்களுக்கு நான் சொன்னேன்னு சொல்றதை விட, இது மாதிரி ஒரு நிகழ்வை பார்த்தால் நாம் என்ன செய்யணும்? முதல் உடனடியாக காவல் நிலையத்தை தான் அணுகணும். அது எங்க நடந்தா என்ன? உங்க சினிமா துறைக்குள்ள ஒரு கேரவனுக்குள்ள நடந்தா அது பிரச்சனை கிடையாதா? அது சமூக பிரச்சனை கிடையாதா? அதுக்கு நீங்க காவல்துறை அணுகக்கூடாதா? அல்லது நீங்க திரைத்துறையில அங்க இருக்கக்கூடிய தலைமை யாரையாச்சும் கூப்பிட்டு அவர்களிடம் அந்த உங்க தயாரிப்பாளர் சங்கமோ எதற்காவது நீங்க போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா? அல்லது பத்திரிகையாளர்களை சந்திச்சிங்களா? அப்ப பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய பல்வேறு விதமான பாலியல் அத்துமீறல்களை தெரிந்தும் நீங்க வெளியில வந்து ஏன் சொல்லல? அதற்கு எதிராக நீங்க ஏன் போலீஸ் ஸ்டேஷன் போகல? இதெல்லாம் என்னுடைய கேள்வி. இதையெல்லாம் அன்றைக்கு செய்யாமல் இன்றைக்கு பேசுவதுங்கிறது உங்களுடைய வாய்ப்புக்காக நீங்க எல்லாவற்றையுமே பொறுத்து பொறுத்து இருந்துட்டு இன்னைக்கு பேசாதீங்க. இதற்கப்புறம் வர நடிகைகளாவது அன்றன்றைக்கு சொல்லுங்க. இன்னைக்கு எனக்கு நடக்குதுன்னா இன்னைக்கே சொல்லுங்க, அதுதான் சரியானதாக இருக்கும். அதற்கு தான் நம்மளால வந்து ஒரு நியாயத்தை தேட முடியுமே தவிர எட்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, இருபது வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததுன்னு சொல்றதுக்கு இது என்ன இது என்ன சம்பவம்னு உங்களுக்கு ஒரு ஒரு வேகம் இல்லையா? இது அடுத்து வரக்கூடிய பெண்களுக்கோ நடிகைகளுக்கோ வரக்கூடாதுன்னு ஏன் நினைக்க மாட்டீங்க? உங்களுடைய வாய்ப்புகளை மட்டும் சுயநலமாக கருதி இல்லாமல் பெண்கள் குறித்த பாலியல் அத்துமீறல்கள் குறித்த எல்லா பெண்களுமே, பொதுவாக எல்லா பெண்களுமே பணியிடங்களில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை உடனடியாக வெளியில வந்து சொல்லணும், சட்டப்படி அவங்க நடவடிக்கை எடுக்கணும், காவல்துறை அணுகணுங்கிறது என்னுடைய பணிவான கோரிக்கையாக வைக்கிறேங்க நான். நன்றி.